ஹாய்ங்க, வீடியோ பக்கம் வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் anbu Thirumagal சேனல் சார்பான அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பதிவில் நம்ம தேங்காய் வந்து மரத்துலேருந்து அறுத்து அதை தேங்காய் எண்ணெய் ஆட்டி அதை எப்படி வந்து நம்ம ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. எப்பயும் போல தான் நம்மளோட கொடுத்துருந்த ரெண்டு தென்னை மரம் தென்னை மரம் நிறைய இருக்குது. பட் நமக்கு வந்து ரெண்டு தென்னை மரம் தான் வந்து விட்ருக்காங்க. மீதியை வந்து தனியாக லீஸ்க்கு விட்டுட்டாங்க. நம்ம வந்து லேண்டு மட்டும்தான் லீஸ்க்கு பேசியிருக்கோம் குத்தகைக்கு. தென்னை மரம் வந்து நம்ம பேசலை. இருந்தாலும் நமக்கு வந்து ரெண்டு தென்னை மரம் விட்டுருக்காங்க. அதிலேருந்து தான் வந்து நம்ம தேங்காயை அறுத்து இப்போ இன்றைக்கி எண்ணெய் செய்ய போகிறோம். இதில் ஒரு கொஷின் கேட்டாங்க, ரெண்டு மரம் தான் உங்களுக்கு இருக்குது, அதுலேருந்து எவ்வளோ வந்து தேங்காய் கிடைக்க போகுது, அதுலேருந்து எவ்வளோ எண்ணெய் கிடைக்க போகுது, இதை வச்சு நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எண்ணெய் சப்ளை பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரெண்டு மரமாக இருந்தாலும் அதில் காய் வந்து ஓரளவுக்கு ஒரு நூறு காய் கிட்ட ஒரு டைம் கிடைக்கிது அப்படின்னா, ரெண்டு டைம் கிடச்சிச்சின்னா இரநூறு காய் கிடைக்கும். அப்போ இரநூறு காய்க்கு வந்துட்டு எவ்வளோ எண்ணெய் வரும்? அதாவது நமக்கு வர பருப்பை பொறுத்து தான் வந்து எண்ணெய் கணக்கிட முடியும். நம்ம காயை பொறுத்து வந்து நம்மளால் கணக்கிட முடியாது. ஸோ இருக்க காய் எல்லாமே முத்துன காய், அதுக்கப்புறம் நல்லா காஞ்சி கீழே விழுந்த காய் எல்லாத்தையும் அறுத்து கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோங்க. ஒரு ரெண்டு டைமாக அறுத்த காய் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம். வச்சுட்டு இப்போ வெட்ட ஸ்டார்ட் பண்ணுறோங்க. இதை வெட்டுறதும் பார்த்திங்கன்னா நம்ம கொடுவா வச்சு தான் வந்து வெட்ட போகிறோம். இதுக்கும் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, ஏன் வந்து இந்த மாதிரி கொடுவா வச்சு வெட்டி கஷ்டப்படுறீங்க, நீங்கள் வந்து மட்டையை உரிச்சிட்டு நீங்கள் உடச்சி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொட்டாங்குச்சியும் வந்து வாங்கிக்குவாங்க, தேங்காயும் வாங்கிக்குவாங்க, மட்டையும் உங்களுக்கு வந்து அடுப்புக்கு யூஸ் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. பட் அதை உரிக்கிறது அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் காயெல்லாம் ஒரே மாதிரி நல்லா இருந்துச்சு அப்படின்னா, சைனிங்காக இருந்தது அப்படின்னா அதை வந்து ஈஸியாக உரிக்க முடியுங்க. அதை உரிச்சிக்கலாம், நம்ம உடச்சிக்கலாம். காயும் வந்து பச்சையாக இருக்கணும். நம்மளது பார்த்திங்கன்னா நிறைய காய் மரத்திலே காஞ்சி விழுந்தது தான். ஸோ அதெல்லாமே கொஞ்சம் ஒடுக்கும் கெடுக்குமாக தான் இருக்கும். ஸோ அதை உரிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால தான் இந்த மாதிரி வெட்டும் போது வந்து நமக்கு ஈஸி தான். நாங்கள் இப்படியே வெட்டிட்டு அப்படியே இதை வந்து அடுப்புக்கு வச்சுக்குவோம். மட்டையை கொட்டாங்குச்சியெல்லாம் வந்து நம்மளால் இதிலேருந்து எடுக்க முடியாது. அதனால் அப்படியே இதை ம நாங்கள் வந்து அடுப்புக்கு வச்சுக்குவோங்க. இதுவும் வந்து நம்ம அதிகமான அளவு வந்து நம்ம தேங்காய் உடைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் சொல்கிறது வந்து கரெக்டு தான். நம்ம வந்து உரித்து உடச்சி அந்த கொட்டாங்குச்சியை வந்து சேல்ஸ் பண்ணலாம். பட் நம்ம வந்து இப்போ தான் கொஞ்சமான அளவு தான் வந்துட்டு நம்மக்கிட்ட தேங்காய் இருக்குது. அதை தான் வந்து உடச்சி நம்ம கொடுக்க போகிறோம். அண்ட் இன்னொரு திங்க் என்ன அப்படின்னா, இந்த தேங்காய் உடைக்கும் போது அந்த தேங்காய் தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சொல்ல வார்த்தையே இல்லை, ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வெயில் டைமுக்கும் அந்த தேங்காய் தண்ணிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த தேங்காய் அப்படியே வெட்டிட்டு அப்படியே இப்படி திருப்பி பிடிச்சோம் அப்படின்னா அது வழியாக அந்த தண்ணி வந்து ஊற்றும். அதுக்கப்புறம் அதை எடுத்து வடிகட்டி குடிப்போம். தேங்காய் வெட்டுனாவே இந்த தண்ணிக்காகவே போய் போய் பக்கத்துலேயே நிற்போம். அந்த காலங்கள்லாம் வந்து ஒரு காலம்.
இந்த தண்ணி பார்த்திங்கன்னா கச்சிதமாக தான் குடிக்கணும். ரொம்ப அதிகமாக குடித்தாலும் அப்புறம் அடுத்த நாள் வந்து லூஸ் மோஷன் போக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக குடிச்சிட்டு அப்படியே வந்து அந்த தேங்காய் கொஞ்சம் சின்னதாக பீஸ் வரும் பாருங்கள், அதை எடுத்து சாப்பிட்டுட்டே வந்துட்டு வேலையை வந்து கண்டினியூ பண்ணுவோம். அண்ட் அடுத்த கொஷின் என்ன கேட்டாங்க அப்படின்னா, நீங்கள் பண்ணுறது ப்யூரான ஆயிலா, ஏதாவது இது கூட வந்து ஆட் பண்ணுறீங்களா அப்படின்னு வந்து கேட்டாங்க. நமக்கு வந்து இந்த ஆட் பண்ணுறதுனா என்னன்னே தெரியாதுங்க. சல்ஃபர்னு சொல்கிறாங்க, அப்படின்னா வந்துட்டு என்னன்னு கூட சத்தியமாக தெரியாது. ஸோ வந்து அந்த கொஷினையும் வந்து கேட்டாங்க சில பேர். இது சுத்தமான எண்ணெய் தானா, நாங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணணும், இல்லை வந்து எண்ணெய் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது சல்ஃபர் கலக்குறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே நம்ம இதில் வந்து கலக்கிறது கிடையாது. உங்களுக்கே வீடியோ பார்த்தீங்கன்னாவே வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி கூட வீடியோ போட்டிருக்கோம், நம்ம தேங்காய் எண்ணெய் எப்படி தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வெட்டி அதை ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் திருப்பி வச்சு நோண்டணும் அப்படின்னா இந்த மாதிரி தனியாக வந்து பேத்துட்டு வந்துடும். ஒரு படுத்தா தான் விரித்து போட்டு அது மேலே தான் போட்டு நல்லா வெயிலில் காய வைப்போம். சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிழற்கூடம், அதாவது சூரிய ஒளி கூடம் இருக்குல்ல பார்த்திங்களா, அதுலலாம் வந்து போட்டு காய வைப்பாங்க. பட் நம்மலாம் எப்பயும் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தாங்க பண்ணுறோம். நல்லா வாசலில் படுத்தா விரித்து போட்டு அதில் தான் காய வச்சு நல்லா காஞ்சோடனே எடுத்துகிட்டு போய் செக்கு போடுறோங்க. இது வந்து மரச்செக்கு கிடையாதுங்க, இது இரும்பு செக்கு தான். எங்கள் ஊரில் மோஸ்ட்லி இந்த செக்கு தான் இருக்குது. இதில் தான் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், கடலெண்ணெய், விளக்கெண்ணெய் எல்லாமே அது அதுக்குன்னு தனித்தனியாக இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதில் தான் வந்து போட்டு அரைப்பாங்க. இதுக்கு முன்னாடி நான் காட்டின வீடியோவில் வந்து சின்ன மிஷினில் போடுவோம், அதனால் வந்து தேங்காயை வந்து கட் பண்ணி போடுவோம். பட் இது வந்து பெரிய மிஷினில் போட்டதுனால தேங்காயை அப்படியே முழுசு முழுசாக போட்டாச்சு. அதில் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயும் பார்த்திங்கன்னா நல்லாவே பியூராக வந்துச்சுங்க முழுசாக போடுறதுனால. நம்ம கட் கட் பண்ணி போட்டதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலங்கலாக வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வெயிலில் வச்சோம் அப்படின்னா தெளிஞ்சிரும். பட் இதில் பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணியாட்டம் உங்களுக்கு ஊற்றும் போது பாருங்களேன், அவ்வளோ ஒயிட்டாக வந்து வந்துச்சு. இந்த எண்ணெயை எடுத்துகிட்டு வந்து நம்ம வெயிலில் ஒரு வாரம் நல்லா வச்சு காய வைக்கணுங்க. அப்போனா தான் அதில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்க அந்த புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே கீழே போயிட்டு நல்லா படிஞ்சிட்டு நமக்கு சுத்தமான எண்ணெயாக மேலே வந்து பளிச்சுன்னு தெரியுங்க. நாங்களும் வந்துட்டு நல்லா வெயிலில் காய வச்சாச்சு. எந்த எண்ணெயாக இருந்தாலும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கெட்டு போகாதுங்க சீக்கிரம். அதுக்கப்புறமா நம்ம பாட்டில்லாம் வந்து வாங்கியிருந்தோம். பாட்டில்லாம் சேலத்துலேருந்து தான் வாங்கியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் வந்து பதினஞ்சு ரூபாக்குள்ளே வருதுங்க. மேலே வந்து மூடி போட்டிருக்கோம். அதை நம்ம ஓப்பன் பண்ணி அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மூடியை கழட்டணும்னு கிடையாது. மேலே வந்து இந்த அந்த பட்டன் மாடலில் இருக்கும், அப்படியே ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து உள்ளார இன்னர் மூடியும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மூடி இருக்கிறதுனால நமக்கு வந்து நம்ம ட்ராவலுக்கு வந்து பண்ணும் போது, அதாவது கொரியர் அனுப்பும் போது நமக்கு வந்து லீக்கேஜ் எதுவும் வராது. அந்த மூடி போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக அமுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா லீக்கேஜ் வராது. அதுக்கப்புறம் யூஸ் பண்ணும் போது அந்த மூடியை எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு நம்ம வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றி வச்சுக்கணுங்க. ஏன்னா அதுலயே இருந்துச்சு அப்படின்னா அடியில் கொஞ்சமாக அந்த புண்ணாக்கெலாம் வந்து படிஞ்சிருக்கும். நம்ம மறுபடியும் எண்ணெய் மோக்கும் போது மறுபடியும் வந்து மிக்ஸ் ஆயிரும், கலங்கிரும். அதனால் அந்த புண்ணாக்கோட ஒரு ஒரு லிட்ரு எண்ணெயை அதுலேயே விட்டுட்டு மீதியை வந்து நம்ம வடிகட்டி வச்சுக்கணுங்க. நல்லா வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டினீங்கன்னா சூப்பராக வந்து வந்துடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சின்னதாக புனல் வச்சு நம்மளோட பாட்டிலில் வந்து ரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஆர்டரே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லிட்டர் கேட்டிருந்தாங்க. அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம அஞ்சு லிட்டருக்கு வந்து என்ன பண்ணிட்டோன்னா ஒவ்வொரு லிட்டர் பாட்டில்லையே வந்து அஞ்சு இதாக பேக் பண்ணிட்டோம். நான் நான் அஞ்சு லிட்டர் can வந்து கேட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதனால இந்த பாட்டில்லையே வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் அஞ்சு லிட்டர் தனித்தனியாகவே வந்து பேக் பண்ணிட்டேன். அஞ்சு லிட்டர் can வாங்கினாலும் வந்து ஐம்பது ரூபா கிட்ட வருது. ஸோ இது பாட்டிலும் வந்து அதே காஸ்ட்டு தான் வந்து வருது கிட்டத்தட்ட. அதனால் என்ன பண்ணிட்டோம், நான் வந்து அஞ்சு பாட்டில்லையே வந்து ஃபில் பண்ணி சூப்பராக வந்து கேப் போட்டு பேக் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து ஒரு ரெண்டு ஹாஃப் லிட்டரு ஒரு ஒன் லிட்டர் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கும் சேர்த்தே வந்துட்டு என்ன பண்ணிட்டேன், நம்ம வந்து பேக் பண்ணியாச்சு. ஃபஸ்ட் ஆர்டரே பார்த்தீங்கன்னா சென்னைக்கு தான் வந்திருந்தது. ஸோ சூப்பராக வந்து சென்னைக்கு வந்துட்டு ஆர்டரை டெலிவரி பண்ணிட்டோம். அவங்களும் வந்து பார்சல் ரிலீஸ் ரிசீவ் பண்ணிட்டாங்க. எந்த டேமேஜும் இல்லாமல் சூப்பராக அவங்களுக்கும் வந்து போயிடுச்சு. உங்களுக்கும் வந்துட்டு வேணும் அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய பேர் கால் கூட பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு கன்ஃபார்மாக வேணும் அப்படின்னா மட்டும் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒரு கிலோ பருப்பு எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்கிதுங்க. ஆட்டுற கூலி, அதுக்கப்புறம் பாட்டில் செலவு, பேக்கிங் செலவு. ஒரு கிலோ பருப்புக்கு வந்து ஐநூறு எம்எல் தான் எண்ணெய் கிடைக்கும். அதனால நான் வந்து ஒரு லிட்டர் த்ரீ ஹண்ட்ரடுக்கு சேல்ஸ் பண்ணுறேன். ப்ளஸ் courier charge ஐம்பது ரூபா. சுத்தமான எண்ணெய்ங்க, சமையலுக்கு யூஸ் பண்ணலாம், தலைக்கும் யூஸ் பண்ணலாம். வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணுங்கள், இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.